அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்களில் இன்று மூன்றாவது வகுப்பாக ஹஜ்ஜுடைய அமல்கள் எவை? இந்த ஹஜ்ஜுடைய அமல்களில் மிக முக்கியமாக ஹஜ்ஜுடைய வாஜிபுகள், ஹஜ்ஜுடைய ருக்குன்கள், ஹஜ்ஜுடைய சுன்னத்துகள், ஹஜ்ஜில் ஓதப்படக்கூடிய துவாக்கள். இதில் ஹஜ்ஜில் ஓதப்படக்கூடிய துவாக்களை நாம் ஆரம்பமாக படித்து விட்டோம். ஏனென்றால் அதை பல தடவை ஓதினால்தான் அது பாடத்துக்கு வரும், அதை ஓதலாம் என்பதால். இப்பொழுது நாங்கள் ஹஜ்ஜுடைய செயல்களில் வாஜிபுகளையும் அர்க்கான்களையும் பார்ப்போம். ஹஜ்ஜுடைய விடயத்திலே வாஜிபுகள், அர்க்கான்கள் என்று இரண்டு பகுதியாக பிரியும். இந்த வாஜிபுக்கும் அர்க்கானுக்கும் இடையிலுள்ள வித்தியாசங்கள் என்னவென்றால், ஹஜ்ஜுடைய வாஜிபுகளில் ஒன்றை விட்டால் ஒரு ஆடு அறுத்து அதற்கு தம் என்று சொல்லுவது, ஆடு அறுத்து அதற்கு பரிகாரம் கொடுக்க வேண்டும். ஆனால் அர்க்கான்களில், ஹஜ்ஜுடைய அர்க்கான்களில் எது ஒன்று தவறினாலும் அதை திரும்ப செய்யாமல் ஹஜ் கபூலாக மாட்டாது. இதுதான் ஹஜ்ஜுடைய வாஜிபுகளுக்கும் அர்க்கான்களுக்கும் இடையிலுள்ள வித்தியாசம். இப்பொழுது நாங்கள் ஹஜ்ஜுடைய வாஜிபுகளை பார்ப்போம். ஹஜ்ஜுடைய வாஜிபுகள் மொத்தமாக மேலே உங்களுடைய டியூட்டிலே தரப்பட்டிருக்கிறது. 5 வாஜிபுகள் ஹஜ்ஜுக்கு இருக்கின்றது. முதலாவது வாஜிப் மீகாத்திலிருந்து இஹ்ராம் கட்டுவது. அதாவது மதீனாவாசிகள் துல் ஹுலைஃபாவிலிருந்து, இதே போன்று யலம்லமிலிருந்து, அதாவது காபாவை சுற்றி உள்ள ஹரத்தை சுற்றி உள்ள அந்த 6 இடங்களை சொன்னோம். அங்கிருந்து இஹ்ராம் கட்டுவது முதலாவது வாஜிபாகும். அது காலம், இடம். அந்த காலத்தில் ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டுவது, இதே போன்று இடத்தில் இஹ்ராம் கட்டுவது. அந்த இடத்தை தாண்டி இஹ்ராம் கட்டாமல் வந்துவிட்டால் வாஜிபை விட்டுவிட்டார். உதாரணமாக ஒருவர் மதீனாவிலிருந்து வருகிறார், துல் ஹுலைஃபா என்ற இந்த இடத்தை தாண்டியும் இஹ்ராம் கட்டாமல் உள்ளே வந்துவிட்டால் அவர் ஒரு ஆடு அறுத்து கொடுக்க வேண்டும். இது ஹஜ்ஜுக்காக நியத்து வைத்தவர்கள் அல்லது உம்ராவுக்காக நியத்து வைத்து வரக்கூடியவர்கள். இது முதலாவது வாஜிப். இரண்டாவது வாஜிப் முஸ்தலிஃபாவில் தங்குவது. முஸ்தலிஃபாவில் தங்குவது அதாவது சூரியன் மறைந்ததற்கு பிறகு அரஃபாவுடைய தினத்திலே பிறை 9 அரஃபாவுடைய தினம் சூரியன் மறைந்ததற்கு பிறகு எல்லோரும் முஸ்தலிஃபாவை நோக்கி வருவார்கள். இந்த முஸ்தலிஃபா என்பது அரஃபாவுக்கும் மினாவுக்கும் இடையே இருக்கின்றது. அந்த இடத்தில் இரவு தரிப்பது வாஜிபாகும். இரவுடைய நடுநிசியிலே இரவு தரிப்பது வாஜிபாகும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு இரவு தரித்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு இரவு தங்கி இருக்கிறார்கள். ஆகவே அங்கு இரவு தங்குவது வாஜிப். இந்த வாஜிப் விடுபட்டாலும் ஒரு தம், ஒரு ஆடு கொடுக்க வேண்டும். மூன்றாவது ஹஜ்ஜுடைய வாஜிப் தான் கல்லெறிதல்.
அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவுக்கு வந்து முஸ்தலிஃபாவில் தங்கி பெருநாள் காலையிலிருந்து தொடர்ந்து கல்லெறிய வேண்டும். பெருநாள் காலையில் ஜம்ரத்துல் அகபா என்ற இடத்துக்கு வருவார்கள். அதுதான் மக்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைசி கல்லெறியும் இடம் அதுதான். பெருநாள் தின காலையிலே 7 கற்கள் எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லெறியும் பொழுதும் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரோடு கல்லெறிய வேண்டும். ஹஜ்ஜுடைய இஹ்ராம் கட்டிய தினத்திலிருந்து பிறை 8 இஹ்ராம் கட்டிய தினத்திலிருந்து பெருநாள் காலை கல்லெறியும் வரை தல்பியா ஓத வேண்டும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். எப்பொழுது பெருநாள் காலை கல்லெறிவோமோ கல்லெறிந்ததோடு தக்பீரோடு தான் மினாவுடைய டென்ட்டுகளுக்கு திரும்ப வேண்டும். கல்லெறிந்துவிட்டு தல்பியா ஓதுவதல்ல, தக்பீர் சொல்லுவது. பெருநாள் காலையில் எவ்வாறு ஜம்ரத்துல் அகபாவிலே 7 கல்லுகள் எறிய வேண்டுமோ இதே போன்று அதற்கு அடுத்த நாள், பெருநாளைக்கு அடுத்த நாள் என்பது பிறை 11, பிறை 12, பிறை 13, ஒவ்வொரு நாளும் 3 ஜம்ராக்களுக்கு கல்லெறிய வேண்டும். பெருநாளுடைய தினத்தில், அதாவது ஜம்ரத்துல் அகபாவில் மாத்திரம்தான் கல்லெறிவது. மற்ற நாட்கள் 3 நாளும் 3 ஜம்ராவிலும் கல்லெறிய வேண்டும். அந்த 3 ஜம்ராக்களில் முதலாவது ஜம்ரத்துல் ஊலா, அதில் 7 கல்லெறிவது, அது மஸ்ஜிதுல் ஹைஃபுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அடுத்தது உஸ்தா, ஜம்ரத்துல் உஸ்தா, அடுத்த ஜம்ரத்துல் அகபா. இந்த 3 இடங்களிலும் மற்ற பெருநாள் அல்லாத 3 நாட்களும் கல்லெறிய வேண்டும். கல்லெறிவதற்கு ஆக சிறந்த நேரம் பெருநாள் நாளை தவிர மற்ற நாட்களில், அதாவது லொஹருக்கு பிறகு சூரியன் நடு உச்சியிலிருந்து நீங்கியதிலிருந்து தான் சூரியன் மறையும் வரைக்கும் கல்லெறியலாம். இது கல்லெறிவது வாஜிப். இந்த கல்லெறிவது விடுபட்டால் ஒரு தம் கொடுக்க வேண்டும். நான்காவது வாஜிப் ஐயாமு தஷ்ரீக்குடைய தினம் இருக்கிறது ஹஜ்ஜுடைய, அதாவது பெருநாள் அதற்கு அடுத்த நாட்கள் 2 நாட்கள் மினாவில் இரவில் தங்குவது. இந்த 3 இரவுகளின் நாட்களிலும் கல்லெறிவது மாத்திரம் போதாது. ஒரு HAJJ செய்யக்கூடியவர் மினாவிலும் இரவு தங்க வேண்டும். இதில் முதலாவது இரண்டாவது இரவு தங்குவது வாஜிபாகும். மூன்றாவது இரவு தங்குவது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அதை எங்களுக்கு அவகாசமாக தந்திருக்கின்றான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாளைக்கு பிறகுள்ள 3 நாளும் அங்கு நின்று தங்கி கல்லடித்திருக்கின்றார்கள். இது நான்காவது வாஜிப். ஐந்தாவது வாஜிப் தான் தவாஃபுல் வதா, கடைசி தவாஃப். ஹஜ்ஜை முடித்ததற்கு பிறகு, ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு மக்காவிலிருந்து வெளியாக நாடினால் அப்பொழுது தவாஃபுல் வதாவை செய்வார்கள். இந்த தவாஃபுல் வதா என்பது பிரியாவிடை தவாஃப், ஹஜ்ஜுடைய வாஜிபுகள் ஒரு வாஜிப். இந்த தவாஃபுல் வதாவை ஒரு பெண், ஹஜ்ஜுடைய தவாஃப் இருக்கிறது தவாஃபுல் இஃபாதா, அந்த தவாஃபுல் இஃபாதா ருக்குன்.
அதை செய்தால், செய்ததற்கு பிறகு ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்துவிட்டது, ஹயத் வந்துவிட்டது, பீரியட் வந்துவிட்டது என்றால் தவாஃபுல் வதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த 5 விடயங்களும் ஹஜ்ஜுடைய வாஜிப்களாகும். இந்த 5இல் ஒன்று தவறினாலும் தம் கொடுக்க வேண்டும். அதில் முதலாவது என்ன? மீகாத்திலிருந்து இஹ்ராம் கட்டுதல். இரண்டாவது முஸ்தலிஃபாவில் இரவு தங்குதல். மூன்றாவது கல்லெறிதல். நான்காவது ஐயாமு தஷ்ரீக்குடைய இரவில் மினாவில் தங்குதல். ஐந்தாவது தவாஃபுல் வதா செய்தல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற பாடத்திலே ஹஜ்ஜுடைய வாஜிபுகளை பற்றி நாங்கள் பார்த்தோம். 5 வாஜிபுகள். இப்பொழுது ஹஜ்ஜுடைய அர்கான்கள் எவை? ஹஜ்ஜுடைய வாஜிபுகளில் ஒன்று தவறினாலும் ஒரு ஆடை அறுத்து கொடுத்து தம் கொடுத்து அதை நிறைவேற்றலாம் என்று பார்த்தோம். ஆனால் ஹஜ்ஜுடைய வாஜிபுகளில் ஒன்று தவறினாலும் ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். மிக முக்கியமான அடிப்படையான விடயங்கள் தான் ஹஜ்ஜுடைய அர்கான்கள். இந்த ஹஜ்ஜுடைய அர்கான்கள் 5 இருக்கின்றது, ஃபர்துகள். அதில் முதலாவது இஹ்ராம். இஹ்ராம் அணிவது ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான ஃபர்துகளில் ஒன்று. அதனால்தான் நாங்கள் பார்த்திருப்போம், அனைவர்களுமே இஹ்ராம் நீயத்தோடு இஹ்ராம் கட்டியிருப்பார்கள். ஹஜ்ஜுக்காக நாங்கள் சென்ற பாடங்களிலே பார்த்திருக்கிறோம், தமத்து ஹஜ்ஜுக்காக, இஃப்ராத் ஹஜ்ஜுக்காக, கிரான் ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டுவார்கள். வெளிநாடுகளிலிருந்து செல்லக்கூடியவர்கள் அதிகமாக தமத்துடைய ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டுவார்கள். சென்று இஹ்ராம் கட்டி சென்று உம்ராவை செய்துவிட்டு இஹ்ராத்தை கலத்திவிட்டு திரும்ப ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டுவது தமத்து என்று நாங்கள் சென்ற பாடங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே நீயத்தோடு இஹ்ராம் கட்டுவது ஹஜ்ஜுடைய அர்க்கான்களில் முதலாவது அர்க்கான்களாகும். இரண்டாவது ஹஜ்ஜுடைய ருக்குன்கள் இரண்டாவது தான் அரஃபாவில் தங்குவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபா தான். அரஃபாவில் தங்கவில்லை என்றால் ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மக்காவிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அரஃபா அமைந்திருக்கின்றது. இந்த அரஃபாவில் தங்குவதற்கு 2 நிபந்தனைகள். ஒன்று, பிறை 9ஆம் நாள் ஃபஜ்ரிலிருந்து அந்த இடத்துக்கு செல்லுவார்கள். அந்த நேரம் லொஹர்லிருந்து ஆரம்பிக்கின்றது. அந்த நேரத்துக்குள் அரஃபாவில் தங்க வேண்டும். இரண்டாவது, அரஃபாவுக்கு எல்லைகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஹுனா வகஃப்து அரஃபா குல்லுஹா மௌகிஃப், அரஃபாவை நபி அவர்கள் எல்லைப்படுத்தினார்கள். இதற்குள் தான் அரஃபா. அப்ப நேரம் இடம் மிக முக்கியமானது. இப்பொழுது அனைத்துக்குமே அடையாளமிடப்பட்டிருக்கிறது. அரஃபாவுடைய எல்லைகள் போனால் விளங்கிக் கொள்ளலாம். மூன்றாவது ஹஜ்ஜுடைய ஃபர்து தான் தவாஃபுல் இஃபாதா. ஹஜ்ஜுடைய அர்கான் தான் தவாஃபுல் இஃபாதா. அல்லாஹ் குர்ஆனிலே வல் யத்தவஃபு பில் பைத்தில் அதீக், பைத்துல் அதீக்கை தவாஃப் செய்யட்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த தவாஃபுல் இஃபாதா ஹஜ்ஜுடைய ஃபர்தாகும். இந்த தவாஃபுடைய விடயத்திலே 3 வகையான தவாஃபுகள் இருக்கிறது.
ஒன்று தவாஃபுல் குதூம், இரண்டாவது தவாஃபுல் இஃபாலா, மூன்றாவது தவாஃபுல் வதா. இந்த தவாஃபுல் குதூம், தவாஃபுல் இஃபாதா இந்த இரண்டுக்கு பின்னாலும் சஃபா மர்வாவில் சஈ ஓட வேண்டும். ஆனால் தவாஃபுல் வதாவுக்கு பிறகு சஈ கிடையாது. இந்த 3 தவாஃப்களில் தவாஃபுல் இஃபாலா ஹஜ்ஜுடைய ருக்குன்களில் மிக முக்கியமானது. இந்த தவாஃபுல் இஃபாலா தவறுமாக இருந்தால் ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த தவாஃபுக்கும் நிபந்தனைகள் இருக்கிறது. தவாஃபுடைய நிபந்தனைகள் ஒன்று, நீயத் இருக்க வேண்டும், வுதுவோடு தவாஃப் செய்ய வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். சின்ன வுதுவை முறிக்கக்கூடியது, குளிப்பை கடமையாக்கக்கூடியதிலிருந்தும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். உடம்பில் நஜீஸ்களிலிருந்து பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இடம் பரிசுத்தம், ஆடை பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தவாஃபு ஸலாத்துன், தவாஃப் என்பது தொழுகைதான். இல்லா அன்னல்லாஹ் தஆலா அஹல்ல ஃபீஹில் கலாம், பேசுவது மாத்திரம் ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. ஃபமன் தகல்லம ஃபலா யதகல்லம் இல்லா பிஹைர், தவாஃபில் பேசுவதாக இருந்தாலும் நல்லதை மாத்திரமே பேசட்டும். விரும்பினதெல்லாம் பேசிக்கொண்டு போற இடம் அல்ல தவாஃப். தவாஃப் தொழுகையை போலதான். இரண்டாவது, தவாஃபின் பொழுது காபாவுடைய அந்த ஹிஜ்ர் இஸ்மாயில்களுக்குள் நுழையக்கூடாது. ஹிஜ்ருக்கு வெளியால் தான் தவாஃப் செய்ய வேண்டும். மூன்றாவது, தவாஃப் செய்யும் பொழுது தனது இடது பக்கம் காபாவை முன்னோக்கிய பக்கமாக இடது பக்கம் ஹஜுல் அஸ்வதிலிருந்து ஆரம்பித்து அந்த தவாஃபை ஹஜுல் அஸ்வதிலே முடிக்க வேண்டும். நாலாவது நிபந்தனை தான் 7 சுத்துகள் தவாஃபிலே. 7 சுத்து சுத்தினால்தான் காபாவை ஒரு தவாஃபாக கணிக்கப்படும். இது தவாஃபுடைய ஷரத்துகள், இதற்கு சுன்னத்துகள், ஆதாபுகள் எல்லாம் இருக்கின்றது. நான்காவது ஹஜ்ஜுடைய ஃபர்து தான் சஃபா மர்வாவுக்கிடையில் சஈ செய்வது, தொங்கோட்டம் ஓடுவது. இந்த சஃபா மர்வாவுக்கிடையில் நபி அவர் சொன்னார், யா அய்யுஹன்னாஸ் இஸ்அவு, மனிதர்களே தொங்கோட்டம் ஓடுங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபாவுக்கு வந்து இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ் அப்தௌ பிமா பதா அல்லாஹு பிஹி என்று சொல்லி, சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை சேர்ந்தது, அல்லாஹ் ஆரம்பித்ததை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி சஃபாவின் மீது ஏறினார்கள். நபி அவர்களுக்கு காபா விளங்கும் வரைக்கும். இந்த சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் ஓடுவதில் 4 நிபந்தனைகள் இருக்கிறது. ஒன்று, தவாஃபுக்கு பிறகு இந்த சஈ ஏற்பட வேண்டும். அது தவாஃபுல் குதூமாக இருந்தாலும் சரி, தவாஃபுல் இஃபாலாவாக இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு தான் செய்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் கேட்கலாம், தவாஃபுல் இஃபாலா என்பது ஹஜ்ஜுடைய தவாஃப், தவாஃபுல் வதா என்பது கடைசியாக நாட்டுக்கு வரும் பொழுதுள்ள தவாஃப். அப்ப தவாஃபுல் குதூம் என்றால் என்ன? தவாஃபுல் குதூம் என்றால் ஹஜ்ஜுக்காக சென்ற ஒருவர் மக்காவுக்கு சென்றதோடு செய்யக்கூடியது தவாஃபுல் குதூம். அந்த தவாஃபோடும் சஈ வரும். இரண்டாவது, சஈலும் 7 சுத்துகள் சுத்த வேண்டும். சஃபா மர்வாவுக்கிடையில் தொங்கோட்டம் 7 தொங்கோட்டம் ஓட வேண்டும்.
இதில் ஒரு சான் அதைவிட குறைந்தது விடுபட்டாலும் அதனுடைய தவாஃப் சாய் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நான்காவது, 7 தொங்கோட்டமும் தொடராக இருக்க வேண்டும். ஏதாவது பிரிவினை வந்தால் இடையில் தண்ணி குடிப்பதோ இடையில் அமர்ந்திருப்பதோ இருந்தால் அதை தொடங்க வேண்டும். இது 4 நிபந்தனைகள் சாயிக்கு இருக்கிறது. ஐந்தாவது, ஹஜ்ஜுடைய அர்கான்களில் ஐந்தாவது தான் தலைமுடியை வலிப்பது. தலைமுடியை வலிப்பது. முஹல்லிகீன ருஊசக்கும் வ முகஸ்ஸிரீன். ஹஜ்ஜிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மக்கள் தலைமுடியை வலிப்பார்கள். தலைமுடியை வலிக்க முடியாதவர்கள்தான் தலைமுடியை ஷோட்டாக கட்டையாக வெட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமுடியை வலிக்கக்கூடியவர்களுக்கு தான் 3 தடவை துவாவும் செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஜஅல் ஹஜ்ஜனா ஹஜ்ஜம் மப்ரூரா வ சஅயனா சஅயம் மஷ்கூரா வ தம்பனா தம்பன் மக்ஃபூரா. இந்த ஐந்தும் ஹஜ்ஜுடைய அர்கான்கள். இந்த ஐந்தில் எது விடுபட்டாலும் HAJJ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. திரும்பவும் இந்த ஐந்தையும் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மப்ரூரான HAJJ செய்யும் பாக்கியத்தை நசீபாக்குவானாக.